வணக்கம் நண்பர்களே, Social Trend Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டு அரசியலே பரபரப்பா பேசிக்கிட்டு இருக்கிற ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி தான் பார்க்க போறோம். ஆமாங்க, ஈரோடு பொதுக்கூட்டத்துல நம்ம தவெக தலைவர் விஜய் அவர்கள் பேசின பேச்சு இப்போ அனல் பறக்க ஆரம்பிச்சிருக்கு. தீய சக்தி திமுக, தூய சக்தி தவெக அப்படின்னு அவர் கொடுத்த அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் இப்போ மிகப்பெரிய விவாதத்தையே கிளப்பிருக்கு. நிச்சயமா நேத்து நடந்த ஈரோடு கூட்டத்தை நீங்க கவனிச்சிருந்தா தெரிஞ்சிருக்கும், விஜய் அவரோட பேச்சில் ஒரு அக்ரெசிவ் மோடை காட்டியிருக்காரு. திமுக ஒரு தீய சக்தி அப்படின்னு நேரடியாவே தாக்கி பேசியிருக்காரு. எதுக்காக இப்படி சொன்னார்னு பார்த்தா, தமிழக அரசு கொண்டு வந்திருக்கிற சில திட்டங்கள், முக்கியமா இந்த தேர்தல் ஆணையம் சம்பந்தப்பட்ட விவகாரங்கள் மற்றும் சமூக நீதி பற்றி திமுக பேசுறதுல இருக்கிற முரண்பாடுகளை குறிப்பிட்டு விளாசி தள்ளியிருக்காரு. குறிப்பா சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த மாநில அரசுக்கு அதிகாரம் இல்லைன்னு திமுக சொல்றதை கடுமையா விமர்சிச்சிருக்காரு. பக்கத்து மாநிலமான கேரளால தீர்மானம் போடும்போது இங்க மட்டும் ஏன் தயக்கம்னு ஒரு பெரிய கேள்வியை முன்வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம திமுகவோட குடும்ப அரசியலை குடும்ப ஆதிக்கம்னு ஒரு பிடி பிடிச்சிருக்காரு. அதே நேரத்துல தவெகவை தூய சக்தின்னு அடையாளப்படுத்துறாரு. ஏன்னா ஊழல் இல்லாத நேர்மையான ஒரு அரசியல் மாற்றத்தை கொண்டு வரத்தான் நாங்க வந்திருக்கோம்னு மக்கள்கிட்ட ஒரு நம்பிக்கையை விதைக்க பாக்குறாரு. போலீஸ் போட்ட 84 நிபந்தனைகளை தாண்டி இந்த கூட்டம் நடந்ததே ஒரு பெரிய வெற்றியாதான் பார்க்கப்படுது. கூட்டத்துல கூடியிருந்த அந்த மக்கள் வெள்ளம் தவெகவோட வளர்ச்சியை திமுக அரசு ஒரு பயத்தோடவே பாக்குதுங்கிறதுக்கு ஒரு சாட்சியா இருக்குன்னு சமூக வலைத்தளங்கள்ல பேசிட்டு வர்றாங்க. 2026 தேர்தல் தான் என்னோட இலக்கு, அது எனக்கும் திமுகவுக்குமான நேரடி போட்டி அப்படின்னு விஜய் ரொம்ப தெளிவா சொல்லிட்டாரு. அரசியல்ல இது ஒரு புதிய அத்தியாயமா இருக்கும்னு தெரியுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க நண்பர்களே? விஜயோட இந்த தீய சக்தி மைனஸ் தூய சக்தி விமர்சனம் சரியா, இல்ல இது வெறும் அரசியல் உத்தியா? உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம Social Trend Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு சுவாரஸ்யமான அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.